Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து சின்னம் கிடச்சிச்சு. அப்புறம் எம்பி எலெக்ஷன் வந்து கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாதிரி புறக்கணிச்சாருன்னா ஓ பி எஸ் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா உரிமை கூறுவார். இது எடப்பாடி பழனிசாமி சிக்கல். ஸோ புறக்கணிச்சோம்னா அந்த தேர்தலில் போட்டி இல்லை, ஸோ நம்மளுக்கு எவ்வளோ நாங்கள் போட்டியிடால தான் வந்து ஜெயிக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முடியும். அதை தான் சொல்லுவார் காரணமாக, நாங்கள் போட்டியிருந்தால் ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இப்படி தான் பண்ணார். ஆனால் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் அப்படி பண்ண வாய்ப்பே இல்லை. அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி போட்டலன்னா ஓபிஎஸ் கேட்டுவார். இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்னம் கொடுக்குறதா இபிஎஸ்க்கு சின்னம் கொடுக்குறதான்ற கேள்வி இருக்குது. முதல் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் பார்த்தீங்கன்னா, அந்த பொதுக்குழு கூட்டினார்ல, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்து தான் கூட்டணும். அதுவே பார்த்தீங்கன்னா காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொதுக்குழு கூட்டினார் உறுப்பினர்களை வச்சு. அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா எல்லாரோட தகவலையும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டில் எடுத்துகிட்டு தேர்தல் நெருங்கும் சமயத்தில் சின்னம் யாருக்குன்றது உறுதியாகுன்றாங்க. ஆனால் ஒரு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, முடங்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.